அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியில் மாசி திருவிழா நடந்திருந்தது மாரியம்மன் கோயிலில். அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற பழனி இரயில்வே காலனி முத்துமாரியம்மன் கோயில்லையும் மாசி திருவிழா எப்பயுமே வெகு விமர்சையாக நடக்கும். இந்த வருஷமும் நடந்திருந்தது. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா 15 நாள் திருவிழா, 15 நாளுமே ஒவ்வொரு விசேஷங்களாக மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். அதில் மார்ச் 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடந்திருந்தது பழனி முத்துமாரியம்மன் கோயிலில். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 Rahu காலம் இல்லையா, அதனால் அதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா திருக்கல்யாண வைபவங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருந்தது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கீழே இறங்கி வந்தோன்னா பிரசன்ன விநாயகர் கோயில்னு ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும். அந்த கோயிலோட பேக் சைடு வழியாக ஒரு லென்த்தான ரோடு போகும். அந்த ரோடோட எண்டில் வந்து பழனி முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. இது வந்து தெரியாதவங்களுக்காக சொன்னேன். வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து இங்கே வந்து நிறைய பேர் இப்போ கும்பிட்டு போகிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். பொதுவாக ஒரு திருக்கல்யாணத்துக்கு போகிறதுக்கும் மற்ற கல்யாணங்களுக்கு போகிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. திருக்கல்யாணத்துக்கு தெய்வங்களுடைய திருக்கல்யாணத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணோம்னா நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்கும். 1000 திருமணங்களில் போய் கலந்துக்கிட்ட ஒரு புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்மளை படைத்த இறைவனுடைய திருக்கல்யாணத்தை பார்க்குறது அப்படிங்கிறதே ஒரு தனி சிறப்பு தான். அதை பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சுருக்கணும். உங்கள் ஊர்கள்லையுமே அருகாமையில் எங்கே திருக்கல்யாணம் நடந்தாலும் நீங்கள் எல்லோரும் போய் தவறாமல் கலந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும், நம்ம வீட்டில் செல்வ வளம் சேரும், நிறைய புண்ணியங்கள் இருக்குது. திருமணத்தில் போய் கலந்துக்கிட்டோம்னா, தெய்வங்களுடைய திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிறது நமக்கு அவ்வளோ ஒரு நன்மையை கொடுக்கும். நம்ம கோயில் பார்த்திங்கன்னா ரயில்வே நிர்வாகத்தோட பொறுப்பில் இருக்கிறனால ரயில்வே முக்கியஸ்தர்கள் எல்லாமே இதில் வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர் பொதுமக்கள், அப்புறம் நிறைய பேர் டொனேட் பண்ணுவாங்க இல்லையா, எல்லாரோடைய பங்களிப்பும் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் இருக்கும். சாதாரணமாக நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய திருமணங்களுக்கே நமக்கு அவ்வளோ ஒரு இது சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பார்ப்போம் இல்லையா, இது தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணம். ஸோ அதற்குன்னு இருக்கக்கூடிய ஆகம விதிமுறைப்படி தான் எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றா நடத்தணும், அதிலிருந்து மாற்றக்கூடாது. அதுலேயும் மாரியம்மனுடைய திருக்கல்யாணம் ரொம்பவே வித்தியாசமானது. மாரியம்மன் பார்த்திங்கன்னா இந்த திருவிழா நடக்கக்கூடிய காலங்களில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா மாரியம்மன் வந்து அவங்களுடைய கணவரோடு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஐதீகம். நமக்கு அந்த கொடி கம்பம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த கம்பம் தான் மாரியம்மனுடைய கணவர் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக ரொம்ப காலகாலமாக வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் அது. திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய சம்பிரதாயங்கள்லாம் ஒவ்வொன்றா நடந்து இப்போ அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்க போகுது. எல்லோரும் கண்குளிர பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லது இதை போய் நீங்கள் பார்க்குறது.
இந்த காட்சியை பார்க்கக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் எல்லா செல்வ வளமும் உங்கள் வீடுகள்லையும் சீக்கிரமாக திருமணமும் நடக்கணும் அப்படின்னு நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நிறைய சடங்குகள் இருந்தது. அந்த அப்பளம் உடைக்கிறது அது இருந்தது. அப்புறம் மோதிரம் எடுக்கிறது, பூப்பந்து விளையாடுறது அப்படின்னு நிறைய சடங்குகள் இருக்கும். இந்த பூப்பந்து விளையாடுறது வந்து நம்ம கோயிலை பொறுத்த வரைக்கும் திருக்கல்யாணத்தை விட மக்கள் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பூப்பந்து வந்து நமக்கு ஐயர்கள் தூக்கி போடுவாங்க இல்லையா, அது யார் கையில் கிடைக்குதோ அது வந்து அவங்களுக்கு அந்த வருஷம் ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா. அந்த நம்பிக்கை வீண் போகாத மாதிரி எல்லார் கையிலையும் கிடைக்கிற மாதிரி நிறையா தடவை அந்த பூப்பந்து தூக்கி போடுவாங்க. இது பார்த்திங்கன்னா மாலை மாற்றக்கூடிய காட்சி. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா திருக்கல்யாணமெல்லாம் முடிஞ்சு மாசி திருவிழாலாம் முடிஞ்சிட்டு தான் நான் அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணிட்டு தான் நினச்சிட்டு மறந்துட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப சாரி. திருக்கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பழனியில் இருக்கக்கூடிய தேவஸ்தானத்தோடைய சேர்ந்த கோயிலான மாரியம்மன் கோயிலை நம்ம வந்து பூச்சட்டி எடுத்திருந்தோம். நான், என்னுடைய கணவர், என்னுடைய தங்கச்சி கேரளாலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் என் தம்பி எல்லாம் ஊர்லேருந்து வந்து எல்லாருமா சேர்ந்து எடுத்திருந்தோம். அதனால அந்த வீடியோவும் எடுத்திருந்தேன். ஸோ ரெண்டுமே நான் எடிட் பண்ணி போட்டேன் அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா அப்லோட் பண்ணாமே இருந்தது. ரொம்ப ரொம்ப சாரி. இனிமேல் தான் உங்களுக்கு அந்த வீடியோ அதுக்கடுத்து வரும். இது பார்த்திங்கன்னா பூப்பந்து விளையாடுறது. உங்கள் ஊர்கள்லையும் இந்த மாதிரி சாமிக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் நடக்குமா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா ஊர்லேயும் நடக்கும், ஆனால் எந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். எங்கள் மக்களுக்கு பார்த்திங்களா எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் அப்படின்னு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சமயம் பார்த்திங்கன்னா அந்த பூப்பந்து யார் கைக்கிடா கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் அப்படியே ஆரவாரமாக கத்திகிட்டு இருப்போம். கடைசியாக அந்த பூ பந்து வந்து ஐயர்கிட்ட போய் சேரும்போது அது பூ பந்தாக இருக்காது. எல்லா பூ எல்லார் கைக்கு போகணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா. போய் பூவெல்லாம் பிச்சு வெறும் நார் மட்டும்தான் இருக்கும். ஆனாலும் அது ஒரு சந்தோஷம் நமக்கு. தெய்வத்துக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்தில் அந்த பூப்பந்து நம்ம தொட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து எல்லார் முகத்துலேயும் இருக்கும், மனசும் நிறைஞ்சிருக்கும். அடுத்து மோதிரம் எடுக்கக்கூடிய அந்த காட்சி இது. மணமகளாக ஒருத்தரும் மணமகனாக ஒருத்தரும் வந்து இருப்பாங்க. அதுதான் சம்பிரதாயம் நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கன்னி பெண்களுக்கு பூஜை நடக்கும். அப்புறம் வயதான தம்பதிகளுக்கும் பூஜை நடக்கும். ஒரு கல்யாணம் பண்ணும்போது நம்ம வீடுகளில் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோமோ அதே மாதிரி தான் 3 கன்னி பெண்களுக்கு வந்து அதாவது பெண்களுக்கு என்னென்ன மங்கள பொருட்கள் நம்ம கொடுப்போமோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி அந்த ஒரு சிறப்பான வேலையும் செஞ்சுருந்தாங்க. அது பார்க்கவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கன்னி பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா. அதாவது கூட்டத்திலேருந்து திடீர்னு அப்படியே கூப்பிட்றது தான், மொதவே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறது கிடையாது. அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி சடனாக கூப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா. ஏதோ ஒரு தெய்வத்துடைய அருள் இருக்குது அப்படிங்கிறனால அது நடந்திருக்கு அப்படின்னு நம்மளும் நினைப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாண வைபவம், அதை தொடர்ந்து இருக்கிற நிறைய சம்பிரதாயங்கள் நடந்ததுக்கப்புறம் அம்மனை வந்து ஊஞ்சலில் உட்கார வச்சு ஊஞ்சல் வைபவம் இருக்குது. ஸோ அதுதான் இது.
நீங்கள் எல்லோரும் இதை வந்து கண்குளிர பார்க்கணும். ஊஞ்சலில் உட்கார வைக்கும் பொழுது அம்மனுடைய முகம் பார்த்தீங்களா, அப்படியே ஏற்கனவே சிரித்த முகமாக இருந்தது திருக்கல்யாணத்தப்போ. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் க்ளோஸ்அப் ஷாட் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு சிரித்த முகமாக நமக்கு தெரியும். அதோட தீபாராதனையும் பார்த்தாச்சு. மூலஸ்தான அம்மனுக்கு முன்னாடி வந்து உட்கார வச்சுருந்தாங்க ஊஞ்சல் போட்டு. சுவாமி வந்து ஊஞ்சலில் இருக்கும் பொழுது குழந்தை இல்லாத தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மனசார வேண்டிட்டு அந்த ஊஞ்சலை மெதுவாக ஒரு 3 தடவை வந்து ஊஞ்சல் ஆட்டி விட்டோம்னு சொன்னால் நமக்கு சீக்கிரமே நம்ம வீட்லேயும் தொட்டில் ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது யாராவது இந்த மாதிரி ஊஞ்சல் வைபவத்துக்கு போனீங்கன்னா இதை செஞ்சு பாருங்கள். அடுத்து என்னங்க, அன்னதானம் தான். சாதாரணமாக ஒரு பிரசாதம் கோயிலில் கொடுத்தாலே அதோட டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாது இல்லையா. நம்ம வீட்லேயே வைப்போம், ஆனால் கோயிலில் கொடுக்கறதுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. திருக்கல்யாண சாப்பாடுன்னா சொல்லவா வேணும், அறுசுவை உணவோட திருக்கல்யாண சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு உணவு எல்லாமே வந்து அம்மனுக்கு பிரசாதம் போய் படைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பக்தர்களுக்கு பரிமாறியாச்சு. வயிறார பரிமாறியாச்சு. ஒருத்தருக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்லாமல் வடை பாயசத்தோடு எல்லாமே பரிமாறியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திருக்கல்யாணம் முடிஞ்சதும் நமக்கு அன்னதானம் போட தொடங்கியாச்சு. மதிய வேலையை தாண்டி ரொம்ப நேரம் வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்தது. கடைசியாக வர்றவங்களுக்கு கூட இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே மனசு நிறைவாக இருந்தது. வயிறும் நிறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.